திமுகவின் இந்த hindi தி- hindi திணிப்பு எதிர்ப்பு அந்த மாதிரி போராட்டங்களை எல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்துறீங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க.
அண்ணா சரி, நான் இப்ப ஓப்பனா கேட்கிறேன், மொழிப்போர் தியாகிகள் எத்தனை பேர், அவங்க குழந்தைங்க இப்ப என்ன பண்றாங்க? திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்கும். எவ்வளவு கொடூரமான சூழ்நிலையில மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பம் வாழ்றாங்கன்னு இந்த எலெக்ஷன் முடிச்சோடனே ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ் நாங்க ரிலீஸ் பண்றோம். மொழிப்போர் தியாகிகள் யாரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அவங்க குழந்தை என்ன பண்றாங்க, பேர குழந்தை என்ன பண்றாங்க, எல்லாம் எங்க வாழ்றாங்கன்னு பாருங்க. அந்த தியாகிகளுடைய பேரை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய திமுகவுடைய குழந்தைகள் எங்க இருக்காங்க?
சொல்லிட்டு
அதனால யாரு கொச்சைப்படுத்துறாங்க? கொச்சைப்படுத்த பெரியார் அவர்கள் சொல்லிய தந்தை பெரியார் அவர்கள் இந்த இந்தி எரிப்பு போராட்டம் என்று நான்கு காலி போலிகள்லாம் துப்பாக்கி எடுத்து சுட்டுருந்தா அன்னைக்கே அந்த போராட்டம் கட்டுக்குள்ள வந்திருக்கும். சொன்னது நானா தந்தை பெரியாரா? தந்தை பெரியார். அப்ப உங்க தந்தை பெரியார் அவர்களை தவறுன்னு சொல்றாங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் சொன்னாலும் கூட மக்களுக்கு உண்மை தெரியும். அப்ப தந்தை பெரியார் சொன்னது பொய்ன்னு சொல்லட்டும். தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி என்ன சொன்னார்? ஆன் ரெக்கார்டு என்ன சொன்னார்? காலி போலினார், துப்பாக்கியால் சுடணும்னாரு. அது சுட்டீங்கன்னா உடனே போராட்டம் கைக்குள்ள வரும். காலி போலியெல்லாம் எடுத்து இஷ்யூ பண்றாங்க. நாங்க அப்ப திராவிட குல முன்னேற்ற கழகம் ஏன் ஐயாவை பத்தி பேசல? பெரியார் ஐயாவை பத்தி ஏன் பேசல? நாங்கள் என்ன சொல்லுகின்றோம்? பிஞ்சு போன பழைய செருப்புனா இஷ்யூ எல்லாம் முடிஞ்சு போன இஷ்யூ. hindi யார் திணிக்கிறாங்க? இந்திய திணிச்சது காங்கிரஸ். அவங்களோட கூட்டணியில ஏன் இருக்கீங்க? அதே திமுக நாங்க கேட்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல hindi திணிச்சது யாருன்னே காங்கிரஸ். கூட்டணியில ஏன் இருக்கிறீங்க? அதனால இன்னைக்கு நீங்க டிராமா எல்லாம் பண்ணி அந்த பிஞ்சு போன செருப்புன்னு திரும்ப போட்டீங்கன்னா அது எப்படி இன்னொருத்தரை அவமானப்படுத்துவது மாதிரி ஆகும்? சரி, திமுக நடத்தக்கூடிய பள்ளியில hindi இல்லை நீங்க சொல்லுங்கண்ணே.
துறைமுகம் தொகுதி துறைமுகம் தொகுதியில திமுகவுக்கு ஆதரவா ஹிந்தியில போஸ்டர் ஒட்டினாங்க.
இந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த ஒரு ஒரு வட இந்தியாவுடைய சகோதரர் கவுன்சில் எலெக்ஷன் நின்னாருங்க, நம்ம கட்சி எதிர்த்து நின்னாரு.
ஆமா, சுபாஷ்.
அதுக்கு வந்து பிரச்சாரம் எல்லாம் ஹிந்தியில அடிக்கிறானுங்க. வந்துட்டு நம்மளே என்ன இந்தியில பய பயந்துட மாட்டேங்க, என்ன இந்தியில பேசுறீங்க நீங்க திமுக காரங்க, அந்த மாதிரி போஸ்டர் அடிச்சு விட்டு அடிக்கிறாங்க. இந்த முறை ஒரு வட இந்தியாவை சார்ந்த ஒரு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரா உள்ளாட்சி தேர்தலில் துறைமுகம் தொகுதியில களமிறக்கியிருந்தாங்க. அதனால ஸ்டாண்ட் அவங்க தானே சொல்லணும், எத்தனை நாளைக்கு போய் சொல்லுவாங்க?